siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். மீனாவும் ஸ்ருதியும் திட்டம் போட்ட மாதிரியே அங்கே சிந்தாமணியவும் மீனா கிட்ட கையெழுத்து வாங்கி ஏமாத்துற அந்த ஆளையும் போலீஸ்கிட்ட வசமாக மாட்டி விட்டுட்டு பணத்தையும் வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக மீனா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரும்போதே மீனா எல்லாருக்கும் ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு விஜயாவுக்கு என்ன இந்த மீனா சோகமாக இருந்தா, வீட்டு வேலையை செய்ய மாட்டேன்னு எதிர்த்து பேசுனா, இப்போ என்ன ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கா, ஹோட்டல்லேருந்து எல்லாத்துக்கும் சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கா அப்படின்னு யோசிக்கிறாங்க. மீனாவும் வீட்டில் உள்ள எல்லாரையுமே கூப்பிட்டு வாங்கிட்டு வந்த சாப்பாடெல்லாம் கொடுக்குறாங்க. உடனே அண்ணாமலையும், ஏமா மீனா என்னாச்சுமா, எல்லாருக்கும் வெளியிலேருந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கேன்னு கேட்க, மாமா உங்களுக்குன்னு தனியாக சாப்பாடு செஞ்சு வச்சுருக்கேன், வீட்டில் உள்ள மற்றவங்களுக்கு தான் மாமா சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கேன், அதுவும் அத்தைக்காக அவங்களுக்கு பிடிச்ச ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயாவுக்கு ஒன்றுமே புரியல. மீனாவும் ஸ்வீட்டை கொடுக்குறாங்க, எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க ரவிக்கிட்ட, மீனா எவ்வளோ பெரிய திறமசாலி தெரியுமா, புத்திசாலித்தனமா அவங்களுக்கு கிடைக்க இருந்த பணத்தை வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்ல விஜயாவுக்கு ஒன்றுமே புரியல. அப்போ அந்த சிந்தாமணி கிட்ட இருந்து மீனாவுக்கு பணம் கிடைச்சிருச்சா, அதனால தான் இவ்வளோ சந்தோஷமா இருக்காளோ, அன்னைக்கு இப்படி தான் மீனாவுக்கு பணம் கிடைக்கலன்னு நான் சந்தோஷப்பட்டு ரவிக்கிட்டையும் ஸ்ருதிக்கிட்டையும் சொல்லி ரெஸ்டாரண்ட்ல இருந்து சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வர சொன்னேன். ஆனால் இப்போ நான் நினச்சது எதுவுமே நடக்கலையா, அப்போ மீனாக்கு பணமும் கிடச்சிருச்சு, அந்த சந்தோஷத்தில் தான் வெளியிலேருந்து சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறா போல அப்படின்ற மாதிரி கோவமாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உடனே மீனா, என்னத்த பணம் எனக்கு கிடைச்ச விஷயத்த சிந்தாமணி ஃபோன் பண்ணி சொல்லலையா என்ன, பணம் கிடைக்கலன உடனே ஃபோன் பண்ணி சொன்னவங்க இதை ஏன் சொல்லாமல் இருந்தாங்கன்னு யோசிச்சு பார்த்தீங்களா அப்படின்னு கேட்க பதில் பேசாமல் அமைதியாக இருக்கிறாங்க விஜயா. ஆனால் மீனா எப்பயும் போல ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு விஜயாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. இந்த மீனா சோகமாக அழுதுகிட்டே இருந்தாதான் நான் சொல்கிறதெல்லாம் கேட்பான்னு நினச்சா பணம் கிடைச்ச திமிரில் எனக்கே ஸ்வீட்டெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறா, கேள்வி கேட்குறாளா, சும்மா விடமாட்டேன் மீனா உன்னை அப்படின்னு விஜயா யோசிக்கிறாங்க. பார்வதியோட வீட்டில் விஜயா கிட்ட டான்ஸ் கற்றுக்க வர எல்லாருமே இங்கே சிந்தாமணியை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த நம்ம மாஸ்டரோட மருமக இருக்காங்கல்ல, அவங்க சிந்தாமணியை போலீஸ்கிட்ட வசமாக மாட்டி விட்டுட்டாங்களாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே மீனாக்கு தர வேண்டிய பணம் தராமல் ஏமாத்த போயிட்டு அவங்க திட்டம் போட்டு அவங்க செஞ்ச வேலையெல்லாம் போலீஸ்கிட்ட ஆதாரத்தோட நிரூபித்து இப்போ சிந்தாமணி இனிமேல் டான்ஸ் கிளாஸ்க்கும் வரமாட்டாங்க, அவங்க டெக்கரேஷன் ஆர்டரையும் எடுத்து செய்ய மாட்டாங்களாம். மீனா பெரிய திறமசாலி தான் போல, அவங்கள பற்றி நாம கூட புரிஞ்சுக்காம இருந்துட்டோம். இந்த மாஸ்டர் அவங்கள நல்ல விதமாகவே நம்மக்கிட்ட சொன்னதில்லை. ஆனால் அவங்க பூ கொடுக்குறவங்களா இருந்தாலும் டெக்கரேஷனோட செய்கிறவங்களா இருந்தாலும் புத்திசாலித்தனமாக சிந்தாமணி செஞ்சதை கண்டுபிடிச்சி அவங்கள வெளுத்து வாங்கி இப்படி போலீஸ்கிட்ட மாட்டி விட்டுருக்காங்க பாருங்க அப்படின்னு பேசிக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த பார்வதி அங்கே வந்தவங்க கிட்ட என்ன நடந்தது அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. கேட்டது மட்டும் இல்லாமல் சிந்தாமணிக்கே இப்படி ஒரு நிலைமைனா சிந்தாமணிக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த விஜயாவோட நிலைமை என்னாகுமோ தெரியல அப்படின்னு பேரதிர்ச்சி அடைகிறாங்க பார்வதி. உடனே பார்வதி நினைக்கிறாங்க, அதனால தான் விஜயா இன்னும் இங்கே நம்மளை பார்க்க வரலையோ, நம்ம என்ன செய்யறதுன்னு தெரியலையே, முதல்ல சிந்தாமணியோட நிலைமையை பற்றி மீனா செஞ்சதெல்லாம் விஜயாவுக்கு தெரியுமான்னு போய் வீட்டில் பார்க்கணும், கேட்கணும்.
அப்படி இல்லைன்னா நாமளாவது இந்த விஷயத்த போய் முதல்ல விஜயா கிட்ட சொல்லிட்டு வரணும் அப்படின்னு பார்வதி வந்தவங்கள அங்கே வந்து இன்னைக்கு டான்ஸ் கிளாஸ் எல்லாம் இல்லை, விஜயா மேடம் இன்னைக்கு வரமாட்டாங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டு விஜயாவை பார்க்கறதுக்காக மீனாவோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே விஜயா என்னடானா, என்ன இந்த மீனா நம்ம சொல் பேச்சை கேட்கவே மாட்டிக்கிறாளே, இந்த சிந்தாமணிக்கு ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க, என்னதான் நடந்துச்சு, எப்படி இந்த மீனாக்கு பணம் கிடச்சதுன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சமயம் அங்கே பார்வதி வரதை பார்த்துட்டு விஜயாவும், வா பார்வதி, எனக்கு இன்னைக்கு அங்கே வரவே முடியல பார்வதி, அதனால தான் உன்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். ஆமாம் பார்வதி, சிந்தாமணி வந்தாங்களா அப்படின்னு கேட்க இங்கே உடனே பார்வதியும் விஜயா கிட்ட, ஏன் விஜயா உனக்கு ஏதாவது தெரியுமா தெரியாதா, சிந்தாமணி இப்போ எங்கே இருக்காங்க, அவங்க நிலைமை என்னன்னு புரியாமல் அவங்க என்னவோ என் வீட்டுக்கு வந்தாங்களான்னு கேள்வி கேட்குறியே, சிந்தாமணிக்கு என்ன ஆச்சுன்னு உனக்கு உண்மையாகவே தெரியாதா விஜயான்னு கேட்க உடனே விஜயாவும், இல்லை எனக்கு ஒன்றும் தெரியாது, சிந்தாமணிக்கு ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க, அதனால தான் என்ன செய்யன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருந்தேன், நீ வந்துட்ட. ஆமாம் சிந்தாமணிக்கு என்னாச்சு, ரொம்ப முடியலையா என்ன அப்படின்னு கேட்க, சிந்தாமணி நல்லா தான் இருந்தாங்க, ஆனால் இப்போ அவங்க நல்லா இல்லை, அதுக்கு காரணமே ஓ மருமக மீனா தான், என்ன நடந்ததுன்னு தெரியுமா அப்படின்னு கேட்க, என்னது மீனாவா, அவ என்ன செஞ்சா அப்படின்னு கேட்குறாங்க. ஏற்கனவே நீயும் சிந்தாமணியும் பேசிகிட்டு இருந்தீங்கல்ல, மீனாவோட வேலையில் பெரிய பிரச்சனை செய்யணும், மீனாவுக்கு கிடைக்க இருக்க பணத்தை கிடைக்க விடக்கூடாதுன்னுலாம் சிந்தாமணி உங்ககிட்ட சொன்னதா சொன்னீங்களே, இந்த சிந்தாமணியால தான் தான் செஞ்ச வேலையிலேருந்து தனக்கு பணம் வரலன்னு சொல்லி மீனா பெருசாக திட்டம் போட்டு சிந்தாமணியும் மீனாவுக்கு ஆர்டர் கொடுத்த அந்த ஆளும் என்னெல்லாம் செஞ்சாங்கன்னு ஒரு ஆதாரமாக எடுத்து கொண்டு போய் போலீஸில் காமிச்சு சிந்தாமணி கிட்ட இருந்த பணத்தையும் வாங்கி போலீஸ்கிட்ட ரெண்டு பேரையும் வசமாக மாட்டி விட்டுருக்காங்க. சிந்தாமணி இப்போ வெளியிலேயே இல்லை, அதனால சிந்தாமணிக்கு நீ ஃபோன் போட்டாலும் எடுத்து பேச மாட்டாங்க. உன் மருமக மீனாவை பற்றி நீ புரிஞ்சுக்காம சிந்தாமணி கிட்ட தப்பு தப்பாக சொன்னப்பவே நான் சொன்னேன், மீனாவை பற்றி இப்படிலாம் பேசாத, சரியான நேரம் வரும்போது உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் மீனா தான் பாடம் புகட்ட போறான்னு. இப்போ பாரு சிந்தாமணிக்கே இந்த நிலமைனா, சிந்தாமணிக்கு உதவி செஞ்சு மீனாக்கு வருமானம் வரக்கூடாது, மீனா வெளியில போய் வேலை செய்யக்கூடாதுன்னு சிந்தாமணியோட எல்லா திட்டத்துலையும் கூடயே இருந்த உனக்கு என்ன நிலமைன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. மீனா மட்டும் உன்னை எதுக்கு தான் சும்மா விட்டுருக்காளோ தெரியலையே, உன்னையும் கம்ப்ளைண்ட் பண்ணா உன் நிலமை என்ன ஆகும்னு விஜயா கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு இருக்க உடனே விஜயாவும், என்ன சொல்ற, இங்கே மீனா இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாளா, எனக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாது, பணம் வந்ததை மட்டும்தான் எனக்கு தெரியும், மற்றபடி என்ன ஏதுன்னு சிந்தாமணி கிட்ட கேட்டுக்கலாம்னு நினச்சேன். ஆனால் மீனா இப்படியெல்லாம் திட்டம் போட்டு உண்மையை கண்டுபிடிப்பா, சிந்தாமணியை வசமாக மாட்டி விடுவா, இந்த சிந்தாமணி வெளியில போய் வேலை செய்ய முடியாமல் செய்வான்னு நான் கண்டிப்பாக எதிர்பார்க்கவே இல்லையே, மீனாவுக்கு வர வர ரொம்ப திமிரு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே பார்வதியும், மீனாவுக்கு ஒன்றும் திமிரு கிடையாது, அவள் புத்திசாலித்தனமாக இப்படி செஞ்சிருக்கா, கஷ்டப்பட்டு உழைச்சவளுக்கு வருமானம் வரலன்னா அவளுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும், இதெல்லாம் பார்த்து நீயும் சிந்தாமணி சந்தோஷப்பட்டீங்கல்ல, அதனால தான் மீனா இப்படி தெளிவாக முடிவெடுத்து இப்படி செஞ்சிருக்கா. ஏன் விஜயா இன்னும் நீ திருந்தாம இருந்தா அப்புறம் உன் மருமக மீனா உன்னையும் இப்படி எல்லார்கிட்டையும் மாட்டி விட்டு அவமானப்படுத்திடுவா, இனியாவது உன் வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
உடனே விஜயாவும், அதை எப்படி நான் என் வேலையை பார்க்குறது, எனக்கு பிடிக்காத மருமகனா அது மீனா தான். சிந்தாமணிக்கு என்ன பிரச்சனை வந்தால் எனக்கு என்ன, நான் இருக்கேன்ல, மீனாவையும் முத்துவையும் சீக்கிரமாக வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவேன். அப்படி அவங்க ரெண்டு பேரும் என் பேச்சை கேட்கலன்னா இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, இது என்னுடைய வீடுன்னு பெருசாக பிரச்சனை செஞ்சு ஏதாவது செய்ய தான் போகிறேன். என்னவோ அந்த சிந்தாமணி பெரிய புத்திசாலி மாதிரி என்கிட்ட ஃபோனில் பேசினாங்க. ஓ மருமக இனி வெளியில் பூ கொடுக்க போக மாட்டாங்க, பணமும் கிடைக்காது, நான் நல்லா ஏமாத்திட்டேன்லாம் சொன்னாங்களே, எனக்கு ஸ்வீட்டெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறேன்னு வர சொன்னாங்க. இதில் அவங்க தான் இப்போ மீனா கிட்ட ஏமாந்து வசமாக மாட்டிக்கிட்டாங்களா, அவமானப்பட்டு நிற்கிறாங்க. என்ன செய்ய பார்வதி, இந்த மீனா எப்போ என்ன செய்வான்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே வெளியில இருந்து வந்த அண்ணாமலை இது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே உள்ளே வந்துட்டு, ஏமா பார்வதி எப்பம்மா வந்த, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாண்ணே நல்லா இருக்கேன், விஜயாவை பார்த்து பேசிட்டு போகலாமேன்னு வந்தேன் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே அண்ணாமலை கேட்குறாரு, ஆமாம் பார்வதி, நான் வரும்போது ஏதோ சிந்தாமணின்னு ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தீங்க, அதான் அந்த மீனாவோட வேலையில் பெருசாக பிரச்சனை செய்கிற அவங்க தானே அந்த சிந்தாமணி, அவங்கள பற்றி எதுக்காக நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்க உடனே பார்வதி சிரிச்சுக்கிட்டே, அது வேற ஒன்றும் இல்லைண்ணே, சிந்தாமணியால் மீனாவுக்கு நிறைய பிரச்சனை வந்து இப்போ பெருசாக டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செஞ்சாலே அதில் எந்த வருமானமும் வரக்கூடாதுன்னு மீனாவை ஏமாத்திட்டாங்களா அந்த சிந்தாமணி. அதனால தான் மீனா ரொம்ப மனவேதனையில இருந்து பெருசாக திட்டம் போட்டு அந்த சிந்தாமணியை போலீஸ்கிட்ட மாட்டி விட்டது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வர வேண்டிய பணத்தையும் வாங்கியிருக்காங்க. ஏன்னே மீனா இதை பற்றிலாம் உங்ககிட்ட சொல்லவே இல்லையா அப்படின்னு கேட்க, என்னம்மா சொல்கிற, மீனாவுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையை அந்த சிந்தாமணி செஞ்சுருக்காங்களா அப்படின்னு கேட்க, ஆமாண்ணே, அது மட்டும் இல்லாமல் இதுக்கு தான் விஜயாவை பார்த்து சொல்லிட்டு போகலாமேன்னு வந்தேன். இனி சிந்தாமணி கூட பேசாத, உனக்கும் அந்த சிந்தாமணிக்கும் ஏதாவது இந்த மாதிரி பிரச்சனைன்னா அப்புறம் மீனா உன்னையும் சும்மா விட மாட்டா அப்படின்னு சொன்னேன். மீனாவோட அருமை வர வர விஜயாவுக்கே தெரியறதில்லைண்ணே, தேவையில்லாமல் இங்கே மீனா வந்து வெளியில் போய் வேலை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சிந்தாமணி கூட சேர்ந்து இந்த விஜயாவும் தான் திட்டம் போட்டுட்ருக்கா, அதனால தான் இதை பற்றி பேசிட்டு போகலாமேன்னு வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே அண்ணாமலைக்கு ரொம்ப கோவம் வருது. என்ன விஜயா இது, இந்த சிந்தாமணி தான் மீனாவுக்கு பிரச்சனை செய்கிறானா, மீனாவோட மாமியாராக இருக்க நீயும் புரிஞ்சுக்காம அப்போ மீனாவுக்கு பிரச்சனை செய்கிறியா, இப்போ ஏதோ மீனாவுக்கு பணம் வரலன்னு பார்வதி சொல்லிட்டு இருக்காளே, அப்போ அதுக்கு நீயும் தான் காரணமா அப்படின்னு கேள்வி கேட்குறாரு. அதுக்குடனே விஜயாவும், பார்வதி நீ சும்மா இரு, என்னங்க அந்த பார்வதி சொல்றதெல்லாம் நம்பிட்டு என்ன கேள்வி கேட்குறீங்க, அந்த மீனா வேலைக்கு போனா எனக்கு என்ன, வேலைக்கு போகாம வீட்டில் இருந்தா எனக்கு என்ன, மீனாவுக்கு சரியா சம்பளம் வரலன்னா அவங்க பணம் கொடுக்கலனா மீனா சரியா வேலையை செஞ்சிருக்க மாட்டா, அதனால தான் அவங்க பணம் கொடுக்காம இருந்திருப்பாங்க. இதை நீங்க மீனா கிட்ட கேள்வி கேட்கணும், என்ன கூப்பிட்டு சந்தேகப்பட்டு கேள்வி கேட்டா எனக்கு என்னங்க தெரியும்னு கேட்க உடனே அண்ணாமலையும், ஏமா மீனா கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாமா அப்படின்னு சொல்றாங்க. இங்கே மாமா வந்துட்டீங்களா, இந்தாங்க மாமா தண்ணின்னு சொல்லும் போதே இங்கே மீனா கிட்ட அண்ணாமலை கேட்குறாங்க, ஆமாம் என்னவோ பணப்பிரச்சனை இருந்ததாமேம்மா, டெக்கரேஷன் ஆர்டருக்கு உனக்கு என்னவோ வருமானமே வராமல் பண பிரச்சனையில் இருந்தியாமே, ஏமா வீட்டில் இருக்க எங்ககிட்ட சொல்லலை, முத்துவும் இப்போ அங்கே சவாரிக்கு போயிருக்கான். அப்போ உனக்கு ஒரு பிரச்சனைனா எங்ககிட்டயாவது சொல்லியிருக்கலாம்லம்மா அப்படின்னு கேட்க, இல்லைம்மாமா, இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கன்னு தெரியாமல் நானே ரெண்டு நாள் என்ன செய்யணும் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனால் உங்களால் தான், நீங்கள் எனக்கு சொன்ன விஷயத்தால தான் மறுபடியும் நானும் இப்படி மற்றவங்க ஏமாந்தாலும் பரவாயில்ல, என் பணம் எனக்கு கிடைக்கணும்னு சொல்லி நானும் முயற்சி செஞ்சு அந்த பணத்தை வாங்கிட்டேன் மாமா. இதன் மூலமாக நான் மனசு வேதனைப்பட்ட மாதிரி நீங்களும் மனசு வேதனைப்படக்கூடாதுன்றதுக்காக தான் இதை சொல்லலை. ஆனால் பணம் கிடச்சிருச்சு. வெளியில் வேற கடன் வாங்கியிருந்தேன், அவங்களுக்கும் பணத்தை கொடுத்துட்டேன். எனக்காக வந்து உதவி செய்ய வந்த அந்த அக்காங்களுக்கும் சம்பள பணத்தை கொடுத்துட்டேன் மாமா. அதனால தான் பெருசாக இதை பற்றி வெளியில் நான் யார்கிட்டையும் சொல்லலை அப்படின்னு கேட்க, உடனே இங்கே வந்து அண்ணாமலை கேட்குறாரு, ஏமா இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் அந்த சிந்தாமணி தானா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் மாமா, ஏனோ தெரியல, வீட்டு வேலையவும் ஒழுங்காக செய்யாமல் வெளியில் போய் கஷ்டப்பட்டு உழைக்கலாம்னு நினச்சா அத்தையும் இங்கே விட மாட்டேங்கிறாங்க, அந்த சிந்தாமணியும் எனக்கு வெளியில் வேலைக்கு வேலைக்கு நான் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. எதுக்கு தான் ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படி செய்கிறாங்களோ தெரியல. ஆனால் சிந்தாமணிக்கு சரியான பாடம் புகட்டிட்டேன் மாமா. திட்டம் போட்டு என்ன ஏமாத்துற மாதிரி நானும் திட்டம் போட்டு அவங்கள வசமாக மாட்டி விட்டுட்டேன். அங்கே போலீஸ்கிட்ட ஆதாரம் இருக்க போய் சிந்தாமணியவும் என்னை ஏமாத்தின அந்த ஆளையும் வெளுத்து வாங்கிட்டாங்க. என் மேலே தப்பே இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு போலீஸும் உதவி செஞ்சு பணத்தையும் வாங்கி கொடுத்துட்டாங்க. எனக்கு இனி எந்த பிரச்சனையும் இல்லை மாமா. வெளியில் போய் எவ்வளோ டெக்கரேஷன் ஆர்டர் வேணாலும் எடுத்து செய்வேன். அதே மாதிரி எனக்கு நிறைய பேர் வந்து டெக்கரேஷன் ஆர்டர் தரதாகவும் சொல்லியிருக்காங்க. நான் எப்பயும் போல் பூ கொடுக்கவும் போவேன் மாமா. யார் சொன்னாலும் என் வேலையை நான் எப்பயும் போல் செய்வேன் அப்படின்னு விஜயாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே மீனா சொல்கிறாங்க. அந்த சமயம் அங்கே ரூம்லேருந்து வந்த ஸ்ருதியும், என்ன மீனா அதை மட்டும் தான் சொல்லியிருக்கீங்க, மற்ற எதையும் நீங்கள் சொல்லலையே. இங்கே அண்ணாமலை மாமா கிட்ட போலீஸ் அங்கே சிந்தாமணியை வெளுத்து வாங்கின உடனே அவங்க ஒரு விஷயத்த சொன்னாங்களே, முக்கியமான விஷயத்த, அதை முதல்ல அண்ணாமலை மாமா கிட்ட சொல்லுங்க. அப்போ தானே இந்த பிரச்சனையில் யார் யாரெல்லாம் இருந்தாங்க, இந்த பிரச்சனைக்கும் யார் யாருக்கும் வந்து சம்மந்தம் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரிய வரும் அப்படின்னு சொல்ல, உடனே பார்வதியும், ஏமா ஸ்ருதி உனக்கும் இதெல்லாம் தெரியுமான்னு கேட்க, நானும் மீனாக்கு உதவி செஞ்சேன், மீனா திட்டம் போட்டாங்க, நான் அதை செஞ்சு கொடுத்தேன், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அண்ணாமலை, எனக்கு ஒன்றும் புரியல, சிந்தாமணி என்னம்மா சொன்னாங்கன்னு கேட்க, போலீஸ் வந்து சிந்தாமணியை வெளுத்து வாங்கின உடனே எல்லார் முன்னாடியும் சிந்தாமணி மீனா கிட்ட சொன்னாங்க, ஏதோ நான் தான் இந்த பிரச்சனைக்கு காரணம்னு நினைக்கிறேன், உன் அத்தை சொல்லி தான் இது எல்லாத்தையுமே நான் செஞ்சேன், வேணும்னா உன் அத்தையை போய் கேள்வி கேளு, நீ வேலைக்கு வரவே கூடாது, எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு உன் அத்தை தான் நினைக்கிறாங்க, நான் அவங்களுக்கு உதவி செஞ்சேன், ஆனால் நீ என்னை மாட்டி விட்டுட்ட, சொல்லப்போனால் நீ மாட்டி விடணும்னா முதல்ல உன் அத்தை விஜயா மேலே தான் நீ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும் அப்படின்னு சிந்தாமணி சொன்னாங்க. அப்போ பார்த்தீங்களா சிந்தாமணி இப்படி செய்யறதுக்கு காரணம் யாருன்னு இப்பயாவது புரியுதா அப்படின்னு ஸ்ருதி அண்ணாமலை கிட்ட கேட்க அண்ணாமலைக்கு ரொம்ப கோவம் வருது. அப்போதான் இங்கே ஸ்ருதி சொன்னது வீட்டில் உள்ள எல்லாருக்குமே புரிய வருது, விஜயா சொல்லி தான் இந்த சிந்தாமணி இப்படிலாம் செஞ்சுருக்காங்க போல அப்படின்னு நினைக்கிறாங்க. இதை கேட்ட அண்ணாமலை ரொம்ப கோவமா விஜயாவை பார்த்து, என்ன விஜயா செஞ்சு வச்சிருக்க, நீ தான் சிந்தாமணி கிட்ட சொல்லி இப்படி மீனாவுக்கு பிரச்சனை செய்ய சொன்னியா? அதனால தான் அவங்க பணம் தராமல் மீனாவை ஏமாத்துனாங்களா? உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே விஜயா கண் கலங்கிக்கிட்டே, என்னங்க நீங்கள் அந்த மீனாவும் ஸ்ருதியும் இப்படி சொல்கிறாங்கன்னா அவங்கள நம்பி என்ன சந்தேகப்பட்டு கேள்வி கேட்குறீங்க? நான் ஒன்றும் சிந்தாமணி கிட்ட இப்படியெல்லாம் பணத்தை கொடுக்காதன்னு சொல்லலை. என்ன மீனா வெளியில் வேலைக்கு போகிறது எனக்கு பிடிக்கல, மீனா எனக்கு மருமகளாக இருக்க தகுதியே இல்லாதவ, பணக்கார வீட்டு பொண்ணை தான் மா முத்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சேன். என் வீட்டுக்காரர் தான் மீனாவை இந்த வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு வந்தார். நான் மீனாவை மருமகளாகவே ஏற்றுக்கல அப்படின்னு தான் மீனாவை பற்றி சொன்னேன். ஆனால் வேணும்னே மீனாவை அவமானப்படுத்தவும் மீனா அந்த சிந்தாமணியோட வழியில் வரக்கூடாது, டெக்கரேஷனோட எடுத்து செய்யக்கூடாதுன்னு சிந்தாமணியை யோசிச்சு இப்படி திட்டம் போட்டு செஞ்சுருக்காங்கங்க. இதுக்கு நான் எப்படிங்க காரணமாக முடியும்? நான் ஒன்றும் சிந்தாமணி கிட்ட சொல்லி கொடுத்து இப்படியெல்லாம் செய்ய சொல்லவே இல்லை. இந்த ஸ்ருதி சொல்கிறது எல்லாமே பொய் தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே ஸ்ருதியும், நான் எதுக்கு பொய் சொல்லணும்? சிந்தாமணி சொன்னதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். நானும் மீனாவும் இந்த வீட்டில் பொய் சொல்லவே மாட்டோம். அது உங்களுக்கு தெரியாதா அத்தை? அது மட்டும் இல்லை, மீனா அழுதுகிட்டே இருந்தப்ப நீங்கள் சந்தோஷமாக ரெஸ்டாரண்ட்லேருந்து சாப்பாடெல்லாம் கொண்டு வர சொன்னீங்களே, அப்போ மீனாக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்ல? நீங்கள் எதுக்கு மீனா அழும்போது அதில் சந்தோஷப்படுறீங்க? நீங்கள் ஒரு நல்ல மாமியாராக இருந்திருந்தா என்னதான் இருந்தாலும் மீனாவை விட்டு கொடுக்காம சிந்தாமணி இப்படி செஞ்சதுக்கு சிந்தாமணியை திட்டியிருக்கணும், அவமானப்படுத்திருக்கணும், மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கணும். அதெல்லாம் நீங்கள் செய்யலையே. மீனா என்ன பண்ணனே தெரியாமல் பணமும் கிடைக்கலன்னு மனவேதனையில் இருந்தப்ப அதை பார்த்து சந்தோஷப்பட்டீங்க. ரெஸ்டாரண்ட்லேருந்து சாப்பாடெல்லாம் ரவியை கொண்டு வர சொல்லி நல்லா சாப்பிட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் மீனாக்கு அந்த பணம் கிடைக்கவே கிடைக்காதுன்னு ரொம்ப சந்தோஷமால இருந்தீங்க. இப்போ பார்த்தீங்களா உங்கள் சந்தோஷம் என்னாச்சுன்னு? மீனாவை அவமானப்படுத்தணும், மீனா நல்லா இருக்கக்கூடாது, மீனா வெளியில் வேலை செய்யக்கூடாதுன்னு பணம் கூட கிடைக்க விடாமல் செஞ்ச சிந்தாமணியோட நிலைமை என்னன்னு தெரிஞ்சுதா உங்களுக்கு? சிந்தாமணி இப்படி சொன்ன உடனே எங்கள் மாமியாரும் சரியான நல்ல மாமியாரே கிடையாது, மீனா வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்னு அவங்களும் திட்டம் போட்டு தான் இப்படி செஞ்சுருக்காங்கன்னு மீனா மட்டும் கோவத்தில் உங்கள் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தா நீங்களும் சிந்தாமணி கூட தான் இருந்திருப்பீங்க, வீட்டில் இருந்திருக்க மாட்டீங்க. ஆனால் மீனா அப்படி செய்யலை. மீனா ஒரு நல்ல மருமகளாக, பொறுப்பான மருமகளாக தான் இருந்துட்டுருக்காங்க. உங்களுக்கு தான் அவங்களுக்கு மாமியாராக இருக்க தகுதி இல்லை. ஆனால் மீனாவை அவமானப்படுத்துகிற மாதிரி மீனா எனக்கு பிடிக்காத மருமக, அவள் இந்த வீட்டோட மருமகளாக இருக்க தகுதி இல்லைன்னு சொல்கிறீங்களே, இதெல்லாம் சொல்ல உங்களுக்கு அசிங்கமா இல்லையா அப்படின்னு ஸ்ருதி கேள்வி கேட்குறாங்க. இங்கே அவமானப்பட்டு நிற்கிறாங்க விஜயா. இதை பார்த்து அண்ணாமலையும், ஓ மருமகளே உன்னை இவ்வளோ கேள்வி கேட்டு இவ்வளோ பேசு பேச பேசும்போது பதில் பேச முடியலல்ல விஜயா உனக்கு, ஏன் தெரியுமா? நீ ஒரு நல்ல மாமியாரே இல்லை, பணக்கார மருமக தான் வந்து உனக்கு மருமகளாக வரணும்னு ஆசைப்பட்ட. ஆனால் மீனா பாத்தியா எவ்வளோ பொறுப்பா உனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு அங்கே சிந்தாமணி மேலே மட்டும்தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் நீ சிந்தாமணிக்கு சப்போர்ட் பண்ணி என் மருமகளை இவ்வளோ அவமானப்படுத்திட்டல, உன்னெல்லாம் சும்மா விடவே மாட்டேன். திட்டம் போடுறியா அந்த சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு? சிந்தாமணி மட்டும் மீனா அவமானப்பட்டு நிற்கணும்னு ஆசைப்படலை, நீயும் தான் அந்த திட்டத்தில் காரணமாகவே இருந்திருக்க. அப்படி இருக்கும்போது சிந்தாமணியை எப்படி வந்து மீனா அவமானப்படுத்தினாலும் அதே மாதிரி உனக்கும் சரியான ஒரு பதிலை கொடுத்துருந்தா நீ இப்படியெல்லாம் மீனாவை ஏளனமாக பேசியிருக்க மாட்ட. உன்னெல்லாம் என்ன சொல்லனே தெரியல. எப்போதான் நீ திருந்துவ, இல்லை திருந்தவே மாட்டியா அப்படின்னு கேட்க, ஏங்க நான் திருந்துறதுக்கு என்னங்க இருக்குது, நான் நல்லா தான் இருக்கேன். என் மருமக ரெண்டு பேரையும் நான் நல்லா தான் பார்த்துக்கிறேன். என்ன இந்த மீனா படிக்கல, சரியா அவளுக்கு வேலை செய்ய தெரியாது, சம்பாதிக்க தெரியாது, அவளை என்னால் மருமகளா என்னைக்கும் ஏற்றுக்க முடியாதுங்க, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல, அப்போ நீ இந்த வீட்டில் இருக்காத, வீட்டை விட்டு வெளியில் போயிரு. மீனாவை உனக்கு பார்க்க பிடிக்கல, பேச பிடிக்கலன்னா மீனா சமைச்சு தர சாப்பாடை நல்லா சாப்பிட்றல்ல, அவள் மட்டும் இந்த வீட்டு வேலையை செய்யலைன்னா எந்த ஒரு வேலையும் நடக்காது. அப்போ மீனா செஞ்சு கொடுக்குற வேலையெல்லாம் உனக்கு பிடிக்கும், ஆனால் மீனாவை பிடிக்காது. அப்போ நீ இந்த வீட்லேயே இருக்காத, உன்னால் வீட்டுக்கு வந்தால் நிம்மதி இல்லை, எப்போ பார்த்தாலும் பிரச்சனை செய்கிறது. வீட்டில் மனோஜ் கூடயும் ரோகிணி கூடயும் சேர்ந்துக்கிட்டு பிரச்சனை செஞ்சது பத்தாதுன்னு இப்போ சிந்தாமணி பேச்சை கேட்டுக்கிட்டு சிந்தாமணிக்கு உதவி செஞ்சு இங்கே ஏன் மருமக மீனாவை அவமானப்படுத்தினா எப்படி நான் தாங்கிட்டு இருக்க முடியும்? மீனாவுக்கு அப்பா இல்லை, ஆனால் மீனாவோட அப்பாவாக இருந்து மீனாவுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன். இங்கே முத்துவும் இல்லைன்ன உடனே நீ ரொம்ப சந்தோஷப்பட்டல மீனாவுக்கு பணம் கிடைக்காதுன்னு. முத்து அங்கே சவாரியை முடிச்சுட்டு வரதுக்கு முன்னாடியே புத்திசாலித்தனமாக தன்னுடைய திறமையால் மறுபடியும் அந்த சிந்தாமணி கிட்டேருந்து பணத்தை வாங்கினால மீனா. இப்போ புரிஞ்சுக்கோ மீனாவோட அருமை பெருமை என்னன்னு. ஒன்னால் மட்டும் இல்லை, அந்த சிந்தாமணியாலையும் வேற யாராலையும் மீனாவை எதுவுமே செய்ய முடியாது. பெருசாக திட்டம் போட்டாலும் நீங்கள் தான் அவமானப்பட்டு நிற்பீங்க. எப்பயுமே மீனா முன்னேறிக்கிட்டே தான் போவா, புரியுதா விஜயா? ஒன்று நீ திருந்துறதா இருந்தா இந்த வீட்டில் இரு, இல்லைன்னா வீட்டை விட்டு வெளியில் போயிரு. உனக்கு சமைக்க தெரியாது, வீட்டு வேலையை செய்ய மாட்டேன், ஆனால் மீனாவுக்கு மட்டும் பிரச்சனையை தர எப்போதான் அப்படின்னு காத்துட்ருக்க. இப்படியெல்லாம் இருந்தால் சரிப்பட்டு வராது. விஜயா அங்கே சிந்தாமணி எதுக்கு டான்ஸ் கிளாஸ்க்கு வந்தான்னு கேட்க, அண்ணே அங்கே டான்ஸ் கற்றுக்கிறதுக்காக தான் சிந்தாமணி வந்தாங்க. ஆனால் சிந்தாமணி எனக்கு என்னவோ அங்கே டான்ஸ் கற்றுக்க வந்த மாதிரி தெரியல. மீனாவோட மாமியார் தான் இந்த விஜயான்னு தெரிஞ்சுக்கிட்டு வேணும்னே இந்த மீனாவை அவமானப்படுத்தவும் இங்கே வந்து மீனாவை பற்றி விஜயா கிட்ட தப்பு தப்பாக சொல்லி வீட்டில் பிரச்சனை செய்யவும் மீனாவை வீட்டை விட்டே வெளியில் அனுப்புறதுக்காகவும் தான் அவங்க வந்த மாதிரி எனக்கு தெரியுது. விஜயா கிட்ட எவ்வளவோ எடுத்து சொன்னேன், விஜயா புரிஞ்சிக்கல. இப்போ பாருங்க உங்ககிட்டயும் விஜயா திட்டு வாங்கி அவமானப்பட்டு நிற்கிறா. ஏன் விஜயா இதெல்லாம் தேவையா? உனக்குன்னு உன் பசங்க மருமக ஏன் அண்ணாமலை அண்ணன்னு எல்லாரும் உன்னை நல்லா பார்த்துக்கிறாங்க. அதுலேயும் பொறுப்பாக மீனா உனக்கு என்னென்ன தேவைன்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறா. உன் மற்ற மருமக செய்யாத வேலையை மீனா செஞ்சிட்ருக்கா. அவளோட அருமை பெருமை தெரியாம இப்படி யார் யார் கூடயோ சேர்ந்துக்கிட்டு பிரச்சனை செஞ்சா இதெல்லாம் சரியே இல்லை விஜயா. இனியாவது அண்ணாமலை அண்ணன் சொல்கிற மாதிரி கேட்டு நடந்துக்கோ, நல்லபடியாக உன் வாழ்க்கையை கொண்டு போ. அதை விட்டுட்டு சிந்தாமணின்னா ஒரு ஆளுன்னு அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு மீனாவுக்கு பிரச்சனை செஞ்சு நீ தேவையில்லாமல் எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்காத, அதெல்லாம் சரியும் கிடையாது. இனி அந்த சிந்தாமணி டான்ஸ் கற்றுக்கணும்னு என் வீட்டு பக்கமே வர வேண்டான்னு நீ ஏன் சொல்லி வை. அது மட்டும் இல்லாமல் அப்படி சிந்தாமணி வரணும்னு நீ சொன்னால் நீ என் வீட்டு பக்கம் வராத. உங்கள் ரெண்டு பேரால் வரக்கூடிய பிரச்சனையை என்னால் சமாளிக்க முடியாது. இதெல்லாம் சொல்லிட்டு போகணுமே தான் வந்த விஜயா, இனியாவது பொறுப்பாயிரு, மீனா முத்துவை புரிஞ்சு நடந்துக்கோன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு இங்கே விஜயாவும் நான் எதுக்கு படிக்காத மீனா முத்துவை புரிஞ்சு நடந்துக்கணும், எனக்கு முத்து பையனும் இல்லை, மீனா மருமகளும் இல்லை, வீட்டு வேலை செய்ய ஆள் இல்லை. அதனால தான் மீனா இந்த வீட்டில் இருக்காளே தவிர்த்து மற்றபடி என்னைக்கும் அவளை என் மருமகளாக ஏற்றுக்கவே மாட்டேன். பிரச்சனை அவளை தேடி வந்தால் நான் என்ன செய்ய முடியும்? அவள் என்கிட்ட பேசுகிற மாதிரியே சிந்தாமணி கிட்ட பேசி திமிரா நடந்துக்கிட்டா அதான் அவங்க இப்படி செஞ்சாங்க. இதில் என்னவோ அவ பெருசாக புத்திசாலித்தனமாக போலீஸ்கிட்ட மாட்டி விட்டுட்டான்னு எல்லாரும் என்ன திட்டுறீங்க? பாத்தியா மீனா, நீ திமிரா ஏதாவது ஒரு வேலையை செய்வ, அதுக்கு நான் அவமானப்பட்டு நிற்கணுமா? முதல்ல முத்து வீட்டுக்கு வந்த உடனே முத்துவை கூட்டிகிட்டு வீட்டை விட்டு வெளியில் போ, அப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனாவும், அத்தை நான் என்னத்தை தப்பு செஞ்சேன், என்ன வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு ஸ்ருதியும், ஆமாம் தப்பு செஞ்சது நீங்கள் தானே, நீங்கள் தான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது சொல்ல போனால், ஆனால் அதுக்கு பதிலாக மீனாவையும் முத்துவையும் வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னால் இதே என்ன நியாயம் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அண்ணாமலை, நீ திருந்த மாட்டியா? முத்து மீனா வீட்டை விட்டு வெளியில் போகணுமா? மீனா வேலைக்கு போகக்கூடாது, இந்த வீட்டில் இருக்கிறது உனக்கு பிடிக்கல, முத்து சவாரி முடிச்சுட்டு வந்த உடனே ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியில் போகணுமா? தப்பு செஞ்ச நீ ஏன் இந்த வீட்டில் இருக்கும்போது தப்பு செய்யாத அவங்க எதுக்கு வீட்டை விட்டு வெளியில் போகணும்? சொல்லப்போனால் மீனாவுக்கு இவ்வளோ பிரச்சனை செஞ்சு பணம் கிடைக்காம செய்கிறதுக்கு காரணம் ஒரு வகையில் நீ தான். வீட்டை விட்டு நீ வெளியில் போ. மீனாவோட மீனா வந்து உனக்கு மருமகளாக இருக்க தகுதியே இல்லைன்னு சொன்னில்ல, அதெல்லாம் சரியில்லை. எப்படி தெரியுமா, மீனாவோட மாமியாராக இருக்க உனக்கு தான் தகுதி இல்லை. இதே வேற ஒரு மாமியாராக இருந்திருந்தா மீனாவோட நல்ல குணத்துக்கு நல்லபடியாக பார்த்துருந்துருப்பாங்க. மீனாக்கு என்ன வேணுமோ பார்த்து பார்த்து செஞ்சுருப்பாங்க. மீனா அருமை உனக்கு இப்போ புரியாது, உனக்கு முடியாமல் இருப்பல்ல, அப்போ தான் அருமையை புரிஞ்சுப்ப. தனியாக இருந்தால் தான் உனக்கும் இங்கே எங்களை பற்றி கொஞ்சமாவது புரிய வரும். எல்லாரும் உன்னை சுற்றி தானே இருக்கோம், உனக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறோம். அதனால தான் இப்படி எங்களை பற்றி ஏளனமாகவே நினைக்கிறேன். வீட்டை விட்டு வெளியில் போ, இனி இந்த வீட்டில் இருக்க உனக்கு தகுதியே கிடையாது. என்னைக்கு மீனா முத்துவை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிறியோ அன்னைக்கு இந்த வீட்டுக்கு வா, உன்னை நான் மனைவியாக ஏற்றுக்கிறேன். இல்லை இப்படி தான் மீனா முத்துவை அவமானப்படுத்துருவேன், மீனாவை வெளியில் வேலைக்கு போக விட மாட்டேன்னு மீனாவுக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை தந்தேன்னு வையேன், அதுக்கப்புறம் இந்த வீட்டில் மட்டும் இல்லை என்னைக்கும் நீ என் மனைவியாக இருக்கவே முடியாது. உனக்கு அதுக்கு அப்படி இருக்க தகுதியும் கிடையாது. அதனால தான் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்ல அழுதுகிட்டே நிற்கிறாங்க விஜயா. நான் வேணும்னா பார்வதி வீட்டுக்கு போகிறேன்னு சொல்கிறாங்க. உடனே பார்வதி, என் வீட்டு பக்கமே வந்துடாத, ஒன்னாலையும் அந்த சிந்தாமணியாலையும் எங்கே பிரச்சனை வந்துருமோன்னு நானே பயந்துட்டு இருக்கேன். வீட்டில் இவ்வளோ நல்லவங்களாம் இருக்கும்போது அதை புரிஞ்சுக்காம இங்கே பிரச்சனை செய்வ, அப்புறம் என் வீட்டில் வந்து இருப்பியா? அதெல்லாம் முடியாது, நான் கிளம்புறேன், என் என் ஃப்ரெண்டு வீடு இருக்குன்னு என் வீட்டு பக்கமே வந்துடாதன்னு சொல்லி பார்வதி அங்கேருந்து கோவமாக கிளம்பி போயிடுறாங்க. எங்கே போகிறதுனே தெரியாமல் அழுதுகிட்டே நிற்கிறாங்க விஜயா. உடனே விஜயாவும், என்னங்க அந்த மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி என்னையா வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறீங்க, நான் உங்கள் மனைவிங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு அர்த்தம் தெரியுமா உனக்கு? முத்துவை மீனா எவ்வளோ நல்லபடியாக பார்த்துக்கிறா. மீனா வந்ததுக்கப்புறமா முத்து திருந்தி அவன் பாட்டுக்கு நல்ல வேலை செய்கிறான், சம்பாதிக்கிறான். மனைவினா மீனா மாதிரி இருக்கணும், உன்னை மாதிரி இருந்தால் வீட்டில் இப்படி தான் பிரச்சனை வரும். நான் நிம்மதியாக இருக்கணும்னா நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. மீனாவை நல்ல மருமகளாக ஏற்றுப்பேன்னா இந்த வீட்டில் இரு, இல்லை மீனாவை எனக்கு பிடிக்காதுன்னு மறுபடியும் அதே பேச்சை பேசுன வீட்டை விட்டு மரியாதையாக வெளியில் போயிரு, உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை இனிமேல் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே மீனா அழுதுகிட்டே, மாமா வேண்டாம் மாமா, அத்தை எங்கே போவாங்க, அவங்க என்ன தப்பு செஞ்சாலும் பரவாயில்ல, அவங்க இங்கேயே இருக்கட்டும், அவங்க என்ன மருமகளாக ஏற்றுக்கலனாலும் நான் அவங்களுக்கு அவங்கள ஒரு நல்ல மாமியாராக பார்த்து அவங்களுக்கு எப்பயும் செய்கிறத செய்வேன் மாமா, எந்த இந்த பிரச்சனையை பெருசாக்க வேண்டான்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜயாவும், போதும் மீனா நீ நடித்தது, இப்படி என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும் தானே நீ திட்டம் போட்டு இப்படிலாம் செஞ்ச அப்படின்னு கேட்குறாங்க. இதை பார்த்தா அண்ணாமலை திருந்தவே மாட்டியா விஜயான்னு எல்லார் முன்னாடியும் விஜயாவை பலார் பலார்னு வெளுத்து வாங்கி இன்னும் மீனாவோட குணத்தை புரிஞ்சிக்காம இப்படியே திட்டிகிட்டு இருக்க போற, நீ ஒரு நல்ல மாமியாராவே இல்லை, அதனால இந்த வீட்டில் இருக்க உனக்கு தகுதியும் இல்லை, வெளியில போ அப்படின்னு அழுதுட்டு இருந்த விஜயாவை மீனாவுக்காக அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில அனுப்புறாரு அண்ணாமலை. அழுதுகிட்டே வீட்டிலேருந்து வெளியில வந்த விஜயா, இங்கே பிரச்சனைனா நான் என் ஃப்ரெண்டு பார்வதியோட வீட்டுக்கு போவேன், பார்வதியும் கோவத்தில் வீட்டு பக்கம் வந்துடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாளே, இப்போ நான் எங்கே போகிறது, என்ன என் வீட்டுக்காரர் புரிஞ்சுக்கலன்னா என் ஃப்ரெண்டு பார்வதியும் புரிஞ்சுக்கலையே, எங்கே போகன்னு வேற தெரியல, இப்படி இந்த சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு மீனாவை அவமானப்படுத்தணும்னு நினச்சேன், ஆனால் சிந்தாமணி போலீஸில் வசமாக மாட்டிக்கிட்டாங்க, நான் என் வீட்டுக்காரர்கிட்ட மாட்டிக்கிட்டு இப்படி வீட்டை விட்டே வெளியில் வரக்கூடிய நிலைமை எனக்கு வந்துருச்சே, மீனாவை புரிஞ்சுக்கிட்ட என் வீட்டுக்காரர் என்ன புரிஞ்சுக்காம இப்படி வீட்டை விட்டே வெளியில் அனுப்புவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, நான் வீட்டை விட்டு வெளியில் வர காரணமே அந்த மீனாவும் ஸ்ருதியும் தான், உண்மையை கண்டுபிடிச்சி இப்படி வசமாக மாட்டி விட்டுட்டாங்களே அப்படின்னு மீனா மேலே ரொம்ப கோவத்தில் இருக்கிறாங்க விஜயா.